ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 27. மதுபனிற்கு எப்படிப்பட்டவர்களை அழைத்து வர வேண்டும்? தூய்மையானவர்களை இல்லை எனில் தண்டனை அடைய நேரிடும். இப்போது ஏழைகளும் பணக்காரர்களும் எவ்வாறு வாழ்கிறார்கள்? இருவரும் துக்கத்தில்தான் வாழ்கிறார்கள். ஆனால் இருப்பிடம் வேறு வேறு. கிருஷ்ணரின் படத்தின் கீழே என்ன எழுதியிருக்க வேண்டும்? இந்த யுத்தத்திற்கு பிறகு சொர்க்கத்தின் வாசல் திறக்கும். அங்கு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள் என்று. சில குழந்தைகள் தேக அபிமானத்தில் வந்து என்ன செய்கிறார்கள்? முரளி படிப்பதும் இல்லை, அதை பொருட்படுத்துவதும் இல்லை. செய்த பாவங்களுக்கு எவ்வாறு தண்டனை கிடைக்கும்? ஒவ்வொரு ஜென்மத்தினுடையதும் சாட்சாத்காரம் காட்டிய பிறகு தண்டனை கிடைக்கும். பக்தர்கள் பகவானை பற்றி கூறுவதில் உள்ள வேறுபாடு என்ன? நீங்களும் பகவான், நாங்களும் பகவான் என்று. சத்தியமான தந்தையை நிந்தனை செய்தால் உயர்ந்த பதவி அடைய முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த பழைய உலகத்தின் கடைசியில் பகவான் நேரடியாக வந்து புண்ணிய ஆத்மா ஆவதற்கான யுக்தியை தருகிறார். நன்றி. ஓம் சாந்தி.